ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சென்றாய் பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டுன்ற ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் இந்த பெருமாள் கோவில் இருக்குங்க. பெருமாள் கோவில்னாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் திருப்பதியில் இருக்க பெருமாள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனால் நம்ம ஊருங்களை சுற்றியே பழமை வாய்ந்த முருகன் கோவில், பெருமாள் கோவில்லாம் இருக்குங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ எண்டில் எனக்கு ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடந்துச்சு. ரொம்பவே உணர்வு பூர்வமாகவும் இருந்தது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. இதுதான் அந்த கோயிலுக்கு நம்ம போகிற கோயிலுக்கான என்ட்ரன்ஸ். இது ஒரு வழியாக இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டாங்க. இது அங்கே கோயிலுடைய என்ட்ரன்ஸு. இந்த கோவிலுக்கு 2 பாதைகள் இருக்குது. இன்னொன்று கொஞ்சம் சுற்றி நம்ம அந்த பேக் சைடு போனோன்னா கோயில் வாசல்லையே போய் நம்ம வாகனங்கள் நிறுத்திட்டு போகலாம். அந்த மாதிரி இது 2 பாதைகள் இருக்குது. இப்போ அந்த பாதையை வந்துட்டு சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம படி வழியாக தான் இன்றைக்கி நம்ம போய் ஆகணும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட 1500 படிகள் இருக்குங்க. நம்ம உச்சி மலையில் இருக்கார். நம்ம இப்போ அந்த படியில் ஏற ஆரம்பிக்கலாமா? புரட்டாசி மாதம் வந்துச்சு அப்படின்னா இந்த ஊருங்களை சுற்றி உள்ள எல்லா மக்களுமே காலையில் 3 மணிக்கு இந்த கோவிலில் இருப்பாங்களாங்க. அந்த முதல் பூஜை பண்ணி அந்த முதல் திரையை திறப்பாங்க இல்லையா, அதை பார்க்குறதுக்காகவே அவ்வளோ ஜனங்கள் வந்து வருவாங்களாமா. ஒரு நாள் நம்ம முடிஞ்சால் புரட்டாசி மாதம் வந்து கூட நம்ம இங்கே வீடியோ பண்ணலாங்க.
உயர உயரமாக கால் வைக்கிற முன்னாடி அதாண்டி மூச்சு வாங்குது.
இறங்கும்போது கஷ்டம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இறங்கும்போது டக்கு டக்குன்னு தான் இறங்கணும்.
அப்பா, இங்கே கூட உட்காந்து சாப்பிடலாம் இல்லைம்மா? இப்படியே கூட உட்காந்து சாப்பிடலாம்.
அப்படியே அங்கே
நடக்காம வந்து இவ்வளோ தூரம்.
இந்த படிக்கட்டு எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சு போகிறனால எங்களால் சுத்தமாக நடக்கவே முடியல. ரொம்ப மூச்சு வாங்கிருச்சு. நானும் அம்மாவும் வந்து காலையில் சாப்பிட்டு வந்தோம். அப்பா காலையிலேருந்து சாப்பிடாதனால இதுக்கு மேலே ஏற முடியாது, சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சரி, நம்ம அப்படியே அந்த மொத்த வியூவும் பார்த்து ரசிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தாங்க. அங்கே தெரியுது இல்லையா அந்த பாறை, அந்த பாறையில் போய் நின்று பார்த்தா வியூ அழகாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
எடுக்கிறியா இல்லையா?
அடியே நெரிச்சி முள்ளு இருக்கும். ஆ. ஏ நெரிஞ்சி முள்ளு மினிசு, கண்ணுக்கு தெரியாத முள்ளு தரையொட்டி கிடக்குங்க. ஆ. ஏ வாப்ல, ஏ போக முடியாது, விடு, அங்கனே நில்லு. போக முடியாது மினிஸ், அவ்வளோ தூரம்.
எங்கள் அம்மா சொல்ல சொல்ல கேட்காம அந்த பாறை மேலே போய் நின்றாதான் மொத்த வியூவும் தெரியும்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் நின்றுட்டேங்க. செம்ம காற்று, சரியான வியூவு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு இதுக்கு மேலே காற்றடிச்சா எங்கே விழுந்துருப்போம்னு ஒரு பயமும் வந்துடுச்சு. சரி போதும்டா சாமின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அந்த மலையில் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு ஐயா கிட்ட தான் அந்த கோயிலை பற்றி சில டீட்டெயில்ஸ் கேட்டேன். இந்த கோயில் உருவாகி 80 வருடங்கள் ஆகுதான். ஆனால் 50 வருடங்களாக மட்டும்தான் படிக்கட்டெல்லாம் கட்டி முறையாக சாமியை வழிபடுறதா இவர் சொன்னாங்க. இங்கே வந்து வழிபட்டு போகிற பக்தர்களுக்கு எந்த விதமான பண பிரச்சனையோ கடன் பிரச்சனைகளோ இருக்காதுன்றது ஒரு ஐதீகமான ஒரு விஷயமா இருக்காம். புரட்டாசி மாதம் ஆனால் இங்கே எக்கச்சக்கமான மக்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
நான் இந்த கோவிலுக்கு தினமும் வந்து போவேன். என்னோட ஆடு மாடுகளெல்லாம் இந்த மலையை சுற்றி தான் நான் மேய்ச்சிக்கிட்டு வளர்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோவில் வந்து எல்லா நாட்களிலுமே திறந்து தான் இருக்குமா. சில ஊருங்களில் வந்து மலை மேலே உள்ள கோவிலை வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் வழிபட்டு போகிற மாதிரி, இல்லை காலையில் மட்டுமே வழிபட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே எனி டைம் கோவில் திறந்து தான் இருக்குமா. பக்தர்கள் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாமா. இவங்க கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சிட்டோங்க.
இப்போ பரவாயில்ல இல்லைம்மா, கொஞ்சம் கேப் விட்டு ஏறுறனால.
ம்
எப்பா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னுமே கொஞ்சம் உள்ளே போகணும். ஃபஸ்ட் டைம் வரனால தெரியலல்ல. இந்தா செப்பல் இங்கே கட்டி வச்சுருக்காங்க.
ம்
அப்பா பெருமாளப்பா.
இங்கிட்ட உட்காந்துருக்கு நம்ம குழுவிலுண்டு.
ம்.
நம்ம சாமியை பார்க்க மேலே போயிட்டுருக்கும்போது தாங்க இந்த மரத்தை பார்த்தோம். இந்த மரத்தில் நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டி போட்டிருந்தாங்க.
ஏய் இங்கே வா, கீழே பாரு, உள்ள கீழே பாரு, இங்கே வரலையும் பாரு.
இந்த தொட்டில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு கிடையாதாங்க. இந்த தொட்டிலுக்குள்ளே எல்லா தொட்டிலுமே ஒரு கல் இருக்குது. அந்த கல் வச்சு தான் கட்டுறாங்க. எதுக்காகனா நம்ம வந்து கடன் சுமையால் இருக்கிறவங்க எல்லாருமே இதில் கல் வச்சு கட்டி போட்டு போனாங்க அப்படின்னா நம்ம கடன் பாரம் வந்து நம்மளுக்கு குறையுமாங்க. அதுக்காக தான் இங்கே இந்த தொட்டில் கட்டி போட்டு போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம், கல்லுக்கு மேலே ஒரு ஒரு கல்லை வச்சு அடுக்கி வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. பாருங்க, செம்மையான காற்றெல்லாம் அடிச்சிச்சு. அதில் ஒரு கல் கூட விழுகலைன்றது தாங்க எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்போ அவங்களோட எல்லாருடைய வேண்டுதலுக்கும் ஒரு பலன் இருக்குன்னு தாங்க நான் நம்புகிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? சரி, நம்மளும் கல்லை அடுக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் கல்லை அடுக்கி வைக்க ரெடி ஆயிட்டோங்க. இந்த கல்லை அடுக்கி வைக்கிறதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமாங்க? நம்ம எத்தனையோ கடன் பிரச்சனையால இருப்போம். ஒரு சொந்த வீடு வாங்க முடியுமா, நம்ம கட்ட முடியுமான்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கவங்கள இந்த கோயிலுக்கு வந்து மனதார வேண்டிக்கிட்டு இந்த கல்லை அடுக்கி வச்சுட்டு போனால் நம்மளும் வருங்காலத்தில் ஒரு நல்ல வீடோ இதுவோ நம்ம கட்டுவோன்றதாங்க ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். நிறைய பேர் அந்த நம்பிக்கையில தான் இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. நான் என்ன பார்த்து வியந்தேன் அப்படின்னா, இங்கே நாங்கள் வந்ததுலேருந்து சரியான காற்று அடிச்சிச்சுங்க. அதில் ஒரு கல் கூட மேலே வச்சிருக்க கல்லெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்குது. அதெல்லாம் காற்றடிச்சா நகர்ந்து போய் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்த அந்த கல்லெல்லாம் விழுகலை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே கடவுள் செயல் தாங்க. நானும் ஒரு வழியாக அடிக்க முடிச்சுட்டு மறுபடியும் கோயில் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு வழியாக சாமி கிட்ட வந்துட்டோம். சரி வாங்க, நம்ம இதுக்கு மேலே போயிட்டு நம்ம சாமியை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். இதை பாருங்கள், உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். கோயில் இன்னும் பிரம்மாண்டமாக கட்டுறதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்த பக்தர்களுக்கு அங்கே உள்ளவங்க டீயெல்லாம் கொடுத்து ஒரு அன்பாக உபசரித்தாங்கங்க. நான் எங்கள் அப்பாவுக்கும் டீயெல்லாம் கொடுத்துட்டு நானும் எங்கள் அம்மாவும் குடிக்க உக்காந்துட்டோங்க. இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் அலோவ் பண்ணலை, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவை காமிச்சிருக்கேன் பாருங்கள். டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு சரி சாமியை உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. சாமியை ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் ஜோடிச்சிருந்தாங்கங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது நம்ம பெருமாள் அப்பாவை. பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன். சென்றாய் பெருமாள் கோவில் இது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாளைக்கு இங்கே வந்து பாருங்கள். புரட்டாசி மாதம் வந்ததுன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. எல்லோருக்கும் இடைவிடாத அன்னதானம் நடக்குமாங்க. வாங்க நம்ம சாமியை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வருது. எங்களுக்கும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் ஆன உங்களுக்கும் நம்ம வீடியோவை பார்க்குற எல்லோருக்காகவும் நான் சேர்த்து மனதார வேண்டிக்கிறேங்க. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த கோயிலை சுற்றி வரலான்னு சுற்றி வந்தோங்க. அங்கேயும் ஒரு மரத்தில் வந்துட்டு கோயிலுக்கு பேக் சைடில் உள்ள மரத்தில் நிறைய பேர் தொட்டில் கட்டி போட்டிருந்தாங்க. இந்த தொட்டில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்காக தாங்க கட்டியிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறினவங்க இங்கே வந்து சிலையும் வச்சுருக்காங்க. நம்மளும் போய் மனதார தொட்டு வணங்கி நம்ம பிரார்த்தனையும் சொல்லிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், பின்னாடி கோவிலில் பேக் சைடில் இன்னும் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த வழி தாம்மா சுற்றி போகணும், வந்த பாதையிலே போகக்கூடாது. ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே அந்த பக்கம் போய் உட்காந்துக்கணும். இங்கே பாரு எப்படி இருக்குன்னு. இல்லை செல்லில் பார்க்க எப்படி இருக்கோ இல்லையோ, கண்ணில் வேற லெவலில் இருக்கு. பாதை போட்டு செம்ம காற்று.
இங்கெல்லாம் பாரேன் ரோடை.
இதுக்கப்புறம் தாங்க எனக்கு இங்கே ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருமாள் ஐயா கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தங்கமலை முருகன் கோவிலுக்கு போகலான்னு நான் பிளான் பண்ணேங்க. ஆனால் அதோட சரியான அட்ரஸ் எனக்கு கிடைக்கல. எங்கே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதனால, சரி நம்ம ஃபஸ்ட்டு பெருமாள் ஐயா கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலான்னு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. என்றைக்குமே சரி, நான் வீட்டை விட்டு நான் வெளியில் எங்கே ஒரு ட்ராவல் பண்ணாலுமே எனக்கு முருகருடைய அருள் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிற வழியில் அவருடைய ஒரு ஃபோட்டோவோ, வசனமோ, இல்லை மயிலோ ஏதோ ஒன்று வந்து நான் கண்ணில் பார்ப்பேன். அது பார்க்கும்போது எனக்கு சரி நம்ம முருகர் அருள் கிடச்சிருச்சுன்னு நான் நம்பி போவேங்க. ஆனால் இன்றைக்கி இங்கே வரும்போது எனக்கு எந்த விதமான ஒரு விஷயமே என் கண்ணில் தென்படலை. நான் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் நான் பார்த்தேன். இந்த கண்கொள்ளா காட்சியங்க. ஒரு நொடி எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. நான் காலையிலேருந்து நம்ம முருகரோட எதுவுமே பார்க்கலையே நினைக்கும் போது தாங்க இந்த விஷயம் என் கண்ணில் தென்பட்டுச்சு. பாருங்க, நான் இங்கே பார்த்துட்ருக்கிறது தங்கமலை முருகன் கோவிலுங்க. நீ என்னடா வேல் மாதிரி இருக்கே, இது என்ன கோவிலுன்னு நான் பார்க்கும்போது தான் தங்கமலை கோவில் இதுதானோ அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப உணர்வுபூர்வமாக அழுதுகிட்டே நான் பார்த்தேங்க. இந்த மூமெண்ட் என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது.
ஹாய், நம்ம இப்போ எந்த கோயிலுக்கு வந்திருக்கோன்னு ஃபுல்லாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, யாரும் ஒரு லைக் கூட பண்ணலை. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் அன்பானவங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முருகனோட துணை என்றைக்கும் இருக்கும். அடுத்து நான் முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். பாய், thank you.
ஒரு வழியாக நம்ம தங்கமலை முருகன் கோயிலை நம்ம பார்த்துட்டோங்க. இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட் பார்ட்டாக வரும். நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.